ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியாக ஈஸியாக நாலு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி காலையில் நம்ம அடுப்பு பக்கமே போகாமல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இதை செய்யலாம். வீட்டில் என்ன பழம் இருக்கோ அந்த பழத்தில் ஒரு ரெண்டு மூணு பழங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எந்த பழங்களும் இல்லைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. வெறும் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அவல் வந்து ஒரு கிண்ணத்தில் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் பசங்களுக்கு. இதை நல்லா கழுவிக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா மெல்லிசான அவலாக இருந்தால் கழுவாதீங்க, டேரெக்டாக தண்ணி ஊற்றி சாப்பிட்லாம். கொஞ்சம் ஓரளவுக்கு பெ பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து வாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை உடனே இருத்துருங்க. வெளியே இருத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து உட்கார பசங்க உட்காந்துட்டாங்க சாப்பிட்றதுக்குன்னா அந்த டைமில் தான் நீங்கள் ரெடி பண்ணணும். ஓ ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா கொடுக்கக்கூடாது. இதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், ரெண்டு ஸ்பூன் பால் பவுடர், சர்க்கரை இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. சர்க்கரை நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னா வெல்லமோ இல்லை வேறு ஏதாவது இனிப்புக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்களோ வீட்டில் அதையே கொடுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு வேளை நீங்கள் வீட்டில் பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா அமுல் பவுடர் சேர்க்குறதுக்கு பதிலாக டைரெக்டாக பால் சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்க்காம காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண அப்புறமா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு அப்படியே இதை சாப்பிட்லாங்க. நிஜமாகவே சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் நாங்கள் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் செய்வோம். குழந்தைங்களுக்கு காலையில் கண்டிப்பாக வந்து நான் இந்த மாதிரி தான் அவல் வந்து கொடுப்பேன் சாப்பிட்றதுக்கு. ஒடிஷாவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொன்னால் சுடா சொக்கட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. ஃப்ரூட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், எதுவுமே இல்லைன்னா நீங்கள் வாழைப்பழமே வாங்கிட்டு ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி போட்டு அப்படியே சாப்பிட கொடுக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்க இது, ஃபில்லிங்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ ரெண்டாவதுக்கு நல்லா பெரிய கேரட்டாக ஒரு ரெண்டு கேரட் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக கழுவி அதை துருவி இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பாலோட ஏடல் வீட்டில் வந்து ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்கனாலோ இல்லை பால் வந்து வீட்டில் இருக்குனாலுமே அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸ் கேரட்டாக ரெண்டு எடுத்திருக்கேன். பால் நல்லா திக்கான பாலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தால் பண்ணுங்கள், இல்லைனா பரவாயில்ல, நம்ம மா அப்படியே கூட பால் பவுடர் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பாலை ஊற்றி இதை நல்லா வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. நல்லா வந்து அரைச்சிக்கணும். நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் நல்லா சாஃப்டாக அரைச்சி நம்ம எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்த அப்புறமா அதுக்கு முன்னாடி வெல்லம் இல்லை சர்க்கரை உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதையே வந்து சேர்த்துக்கோங்க.
பால் பவுடர் வந்து சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் பால் வந்து சேர்த்துக்கலாம், இல்லை எடல் சேர்த்துக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு நல்லா வந்து சர்க்கரையை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து மொத்தமாக பாலை வந்து இதில் ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றி நம்ம நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நடுவில் நடுவில் தேவைன்னும் போது ஊற்றிக்கலாம். இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸு நீங்கள் எப்போவுமே வந்து வீட்டில் ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கின உடனே நெய்யில் வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவீங்க அப்படின்னா அதை வறுத்த ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கலாம். இல்லை நார்மலாக இருக்கிறத அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கேரட் வந்து அரைச்சி கொண்டு வந்தாம்போது அந்த ஃப்ரிட்ஜில் வந்து அந்த சூடில் வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. அதோட கூடவே நம்ம பச்சை நெய்யே சாப்பிட்டாலும் உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லைங்க, உடம்புக்கு நல்லது தான். அதனால் மிக்சி வந்து உங்களோட மிக்சி சூடாகாது அப்படின்னாலுமே நீங்கள் இதை வந்து ஒரு ஸ்பூன் நெய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இல்லைனா ஜஸ்ட்டு வந்து ஹீட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் அடுப்பு இல்லாமல் செ செய்கிறேன்னு சொன்னதுனால சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சிலர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அடுப்பு இல்லாமல் செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி நெய்யை சூடு பண்ணிங்களேன்னு சொல்லி. அதனால தான் சொல்கிறேன். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே வந்து காலையில் நம்ம சாப்பிடலாம். எப்போவுமே ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஜஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக, இப்போ தினமும் இட்லி தோசை பூரி சப்பாத்தி செய்கிறீங்க அப்படின்னா எப்பயாச்சும் ஒரு தடவை, ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுனால உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதோட ஃபில்லிங்காகவும் இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ இன்னொன்று, இதுவும் ஒடிஷாவில் ஃபேமஸான ஒரு ரெசிபின்னு சொல்லலாங்க, சுடா கொசா. சுடா கொசான்னா என்னென்னா, மோஸ்ட்லி ஒடிஷாவில் திருநாத்த மேளா அப்படின்னு சொல்லி ஒரு பூஜை பண்ணுவாங்க. பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர் மூணு சாமிக்கும் சேர்த்து அந்த மேளா பூஜாவில் இந்த மாதிரி பிரசாதம் செய்வாங்க. பிரசாதம் வந்து செய்யும் போது அதில் என்னென்ன ஆட் பண்ணுவாங்க நான் இதை ரெடி பண்ணும்போது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவல், தேங்காய், அவல், சர்க்கரை, இது மூணு மட்டும் தாங்க தேவை. இதில் வெல்லம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எனக்கு வந்து வெல்லம் சேர்க்குற அந்த ஃப்ளேவர் பிடிக்கும். சர்க்கரை சேர்க்குற ஃப்ளேவரை விட வெல்லம் சேர்க்குற ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் வந்து அடிக்கடி மேளா பண்ணும்போது வீட்டுக்கு பிரசாதம் வரும்போது இந்த மாதிரி தான் வெல்லம் போட்டிருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி சர்க்கரை வந்து ஒரு சிலர் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வெல்லம் ப்ளஸ்ஸு நம்ம அவலையும் நல்லா அரைச்சிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தேங்காவை வந்து நம்ம அதே போல் நல்லா அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக தேங்காவை அரைச்சிட்டு தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணுங்க. தேங்காவை நம்ம அப்படியே வந்து துருவி எடுத்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்குள்ளே இப்படி சேர்த்துட்டு கையில் வந்து இப்படி நல்லா வந்து இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இது என்ன பண்ணுவாங்கன்னா ஒடிஷாவில் பிரசாதம் செய்யும்போது கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கையில் வச்சு அதை வந்து இப்படி தேய்ப்பாங்க. அப்படி தேய்க்கும் போது என்ன ஆகும்னா அந்த தேங்காய், சர்க்கரை, அவல் எல்லாம் ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். அப்படியே வந்து லைட்டான ஒரு ஈரப்பதத்தில் இதை சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் மிளகு இல்லைன்னா ஏலக்காய் பவுடர், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்து அரைச்சிப்பாங்க. அரைக்கும் போது மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நான் மிளகு பவுடர் வந்து சேர்த்துருந்தேன். வீட்டில் வந்து நான் அதிகமாக மிளகு வாங்கும்போது அரைச்சி வச்சுருந்தேன் அந்த பவுடர் வந்து ஜஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் போல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், சுத்தமாக வந்து தெரியவே தெரியாது தேங்காய் எங்கே இருக்குது, அவல் சர்க்கரைலாம் மிக்ஸ் ஆனது. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை சாப்பிட்டுட்டு தண்ணி ஒரு கிளாஸ் நல்லா ஃபில்லிங்காக குடிங்க. வயிறு ஃபுல்லாக தண்ணி குடிச்சிருங்க. எவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும்னு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து குழந்தைங்களுக்கு அதில் பால் ஊற்றி கொடுப்பேன், குழந்தைங்க அப்படியே வந்து சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இப்போ ஏற்கனவே ஒரு தடவை சொல்லிடுறேன், என்னென்னா நெய் வந்து நீங்கள் சூடு பண்ணாமல் கூட சேர்த்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸும் நெய்யும் ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்குன்றதுக்காக தான் நான் இங்கே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மற்றபடி நீங்கள் இதை ஆட் சூடு பண்ணாமல் கூட வந்து சேர்த்துக்கலாம். அதான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஒரு சிலர் கேட்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி அதுக்காக. இப்போ பால் பவுடர் நல்லா வந்து பால் பவுடர் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு வாங்கிக்கோங்க. அதில் வந்து இந்த நெய் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கிறதுனால இதை நான் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுறேன். இதில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை, சர்க்கரை கூட சேர்க்க வேண்டாம். ஏன்னா பால் பவுடர்லேயே நம்ம அந்த ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால நான் சேர்க்கலை. ஒரு வேளை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும்னா சர்க்கரை பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து இந்த நெய் ஃப்ரெஷ்ஷு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்து இந்த மாதிரி உருண்டி உருட்டையாக உருட்டையாக உருட்டி வச்சிட்டிங்கன்னா இதை காலையில் குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு உருண்டை கொடுத்தீங்கன்னா போதும். கூடவே வந்து வேறு ஏதாவது ஸ்நாக்ஸோடு சேர்த்துட்டு கொடுங்க. வெறும் பால் பவுடரு லட்டே சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இருந்தாலும் நம்ம வெறும் பால் பவுடரே கொடுத்தா கொஞ்சம் வந்து செட் ஆகாது. அதனால் காலையில் இதை கொடுக்குறீங்கன்னா வேறு ஏதாவது இது ஒரு உருண்டை கொடுக்குறீங்கன்னா வேறு ஏதாவது கொஞ்சம் ஃபுட்டோடு சேர்த்து கொடுங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையும் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஈவினிங் டைம்லேயும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒன்று ஒன்று தினமும் ஒன்று போல் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா வந்து காலையில் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு உருண்டையோட கொஞ்சம் வேறு ஏதாவது சாப்பிட சேர்த்து கொடுத்துட்டு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் பல புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.